எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அண்ணாதுரை, தலைவர், சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கரடிவாவி ஊராட்சியில் அந்த ஊராட்சிக்கு வசதிகளுக்காக அந்த பகுதியில் உள்ள தனியார் நிறுவனங்கள் நன்கொடையாக வழங்கப்பட்ட ஆம்புலன்ஸ் மற்றும் இருசக்கர வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தனியார் பேரில் பதிவு செஞ்சிருக்காங்க. நன்கொடையாக வழங்கப்பட்டது வந்து சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் கரடிவாவி என்ற பெயரில் தான் பதிவு செய்யணும். ஆனால் முறைகேடாக இவங்க தனியார் பெயரில் பதிவு செஞ்சிருக்காங்க. இது சம்பந்தமா வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம், வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் ஏற்கனவே புகார் கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எங்களுக்கு எந்த பதிலும் கூறப்படவில்லை. எனவே இன்று மீண்டும் வட்டார வளர்ச்சி அலுவலரை சந்தித்து மீண்டும் மனு அளித்து எங்களுடைய மனுக்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு என்று கேள்வி கேட்டதற்கு விரைவிலே நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்திருக்கிறார். மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்தில் பல்வேறு நன்கொடையாளர்கள் பல்வேறு விதமான மக்களின் அடிப்படை வசதிகளுக்கு தேவையான மின்சார விளக்குகள், சாலை வசதிகள் மற்றும் போக்குவரத்து வசதிகள்லாம் வந்து நன்கொடையாக வழங்கியிருக்காங்க. அந்த நன்கொடை வழங்கப்பட்டதை அந்த வந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உள்ள சொத்துக்கள் பதிவேட்டில் பதிவு பண்ணியிருக்காங்களான்னு முதல்ல இவங்க விசாரணை நடத்தி அந்த முறைகேட்டை தடுக்க வேண்டும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தையும் இரண்டு சக்கர வாகனத்தையும் சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த வாகனங்களை உடனடியாக அரசு பேர்ல பதிவு பண்ணணும்.
யார் பேர்ல பதிவு பண்ணிக்கிறாங்க?
இப்ப தனியார் நபர் பேர்ல பதிவு பண்ணியிருக்காங்க.
பஞ்சாயத்து துணைத் தலைவர்.
பஞ்சாயத்து துணைத் தலைவர் பேர்லையும் இன்னொரு அங்க வேலை செய்யற இன்னொருத்தர் பேர்லையும் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு இவங்க ஆட்சி முடிஞ்சோடனே வேற நபர் வரும்போது எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனவே அரசு நிர்வாகம் விரைந்து செயல்பட்டு உடனடியாக அந்த பதிவை மாற்றி அரசு ஊராட்சி மன்ற தலைவர் கரடிவாவி என்ற பெயரில் பதிவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப யார் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்கண்ணா நீங்க?
ஊராட்சி மன்ற பேர்ல தான்.
தலைவர் பேர்.
ஊராட்சி மன்ற தலைவர் நாலேஜ் இல்லாம இது எதுவுமே நடந்திருக்காது. ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், அங்க இருக்கிற நிர்வாகிகள்லாம் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. அதனால உடனடியாக விசாரணை நடத்தி அந்த பெயரை மாற்றம் செய்து சொத்து பதிவேட்டில் வந்து இதை பதிவு செய்யணும்.
அவங்க பேர் சொல்லிருங்க.
தலைவர் ரஞ்சிதா பகவதி கிருஷ்ணன்.
தலைவர் ரஞ்சிதா பகவதி கிருஷ்ணன் திமுகவை சேர்ந்தவங்க. துணைத் தலைவர் வந்து மாரிமுத்து.